இன்றைக்கி சென்னையில் சென்னையில் ஈசிஆர் ரோடுன்னா சொன்னாலே ஃபேமஸ் தான். அவ்வளோ ஈசிஆர் இப்போ நெருக்கடிகள் அதிகமான ஏரியா அது. அந்த மாதிரி நெருக்கடி ஏரியாவில் பிரம்மாண்டமாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம் செயல்பட்டு கொண்டு இருக்குது, மேக்ஸ் டெவலப்பர்ஸ் சிட்டி டெவலப்பர்ஸ்னு. அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் பற்றி தான் சார் இன்றைக்கி பே பேச போகிறோம். அவங்க தான் சுவாமிநாதன் சார். அதை பற்றி அவங்க பேச கேட்போம்.
வணக்கம். என் பேர் சுவாமிநாதன். நான் வந்து Max City Builders and Promoters அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இங்கே நடத்திட்டுருக்கோம் சென்னையில். ஸோ இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான ஒர்க், எங்களுடைய பிஸ்னஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே பண்ணுறது. ஈசிஆர் பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஈசிஆர் வந்து ரொம்ப வேறு லெவலில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஈசிஆரோட அங்கே அங்கே உள்ள விலைகளும் சரி, இன்றைக்கி ரோடு எல்லாமே வைடன் பண்ணி அறுபது அடி ரோடாக இருக்கிறதெல்லாம் இன்றைக்கி நூறு அடி ரோடாக மாறுது, நூறு அடி இரநூறு அடி ரோடாக மாறுது. ஸோ அது மாற மாற இங்கே உள்ள மக்க க தொழில்கள் வேறு லெவலில் வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கு. ஸோ நாங்கள் கொஞ்சம் ஈசிஆரில் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஈசிஆர் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வில்லா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ வில்லா அப்படின்னு ஏன் இங்கே போகிறாங்கன்னா, இங்கே வந்து அப்பார்ட்மெண்ட் அப்படின்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஈசிஆருக்குன்னு ஒரு தனி ரூல் இருக்குது. இது என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு கடல் சார்ந்த பகுதி அப்படிங்கிறதுனால இங்கே வந்து கட்டுமானத்துறைக்குன்னு பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து இண்டிவிஜுவல் தனி வீடுகள்ங்கிறது இங்கே கொஞ்சம் அதிகமாக போகக்கூடியது. இங்கே எஃப்எஸ்ஐ, அலோவபிள் எஃப்எஸ்ஐன்னு சொல்லுவாங்க அதை. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இங்கே வந்து பாயிண்ட் எயிட் எஃப்எஸ்ஐ இன்றைக்கி இருக்கிறது. வெளியிலலாம் நம்மளுக்கு இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருந்தது ரெண்டு எஃப்எஸ்ஐ வரைக்கும் கிடைக்கிது. ஸோ அதிகமாக கட்ட முடியாது, ஏன்னா அது கடல் சார்ந்த பகுதி அப்படிங்கிறனால சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அதில் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து இங்கே உள்ள மக்களுக்கு வீடுகள் இண்டிவிஜுவலாக வீடுகள் கட்டி கொடுத்துட்ருக்கோம். இதை எடுக்கிறோன்னா எப்படி எடுக்கிறோன்னா, இப்போ ஒரு நாலு கிரவுண்ட் அஞ்சு கிரவுண்ட் அந்த மாதிரியான இடங்கள் எடுத்து ஒரு குரூப் ஹவுசிங் மாதிரி போட்டு அவங்களுக்கு ஒரு பத்து வீடு அதில் கட்டி அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் அதுக்குள்ளேயே செஞ்சு கொடுக்குறோம். ஒரு ஸ்விம்மிங் பூல் கொடுக்குறோம், ஒரு க்ளப் ஹவுஸ் கொடுக்குறோம், ஒரு ஜிம் ரூம் கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனியாக கொடுக்கணுன்னா கொஞ்சம் ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அது வந்து அதனுடைய விலை வந்து அதிகமாக போயிடும். இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஈசிஆரில் ஒரு வீடு வச்சுருக்கோம், எங்கள் வீட்டில் ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஒரு லிஃப்ட் இருக்குது, ஒரு க்ளப் ஹவுஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட். ஒரு அஞ்சு அஞ்சு கிரவுண்டில் நீங்கள் வந்து இதெல்லாம் செய்யலாம், செய்ய முடியும். ஒரு ஒரு க சினிமா துறையில் இருக்கிறவங்களால இல்லை ஒரு பெரிய வியாபாரிகளால் மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும். ஆனால் ஒரு மி மிடில் லெவலில் இருக்கிற ஒரு ச சாதாரண ஒரு ந நடுத்தர வ வேலைவாய்ப்பில் இருக்கிற மக்களால் இதை வந்து அச்சீவ் பண்ண முடியாது. அவங்களுக்கு தேவையான தேவைக்காக தான் இதை மாதிரி ஒரு அஞ்சு கிரவுண்டு உள்ள இடத்த எடுத்து அதில் வந்து நாங்கள் ஒரு பத்து வீடு, வீடுங்கிறது ஒரு அரை கிரவுண்டில் இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் இந்த ஒரு ஸ்விம்மிங் பூலுங்கிறது இருக்குது, ஒரு காமனாக இருக்கும், ஒரு க்ளப் ஹவுஸ் இருக்கும், ஒரு ஜிம் ரூம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டி இது வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வந்து ஓஎம்ஆரில் கொடுக்க முடியும். அது வந்து அவங்க ஏக்கர் கணக்கில் சேரும்போது அது இது பாசிபிள். ஆனால் அந்த அஞ்சு கிரவுண்டுக்குள்ளேயே நாங்கள் இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் சேர்த்து கொடுத்து ஒரு வீடுகளை கட்டி கொடுக்குறோம். ஸோ என்ன சொல்கிறது, வீடுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஒரு நாட்டோட கட்டமைப்புங்கிறது வந்து அங்கே உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அந்த இண்டஸ்ட்ரியில் எங்களால் முடிஞ்ச அளவு சின்ன வேலைகள் செஞ்சிட்ருக்கோம். Thank you.
Sir, இப்போ நீங்கள் ஈசிஆரில் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் என்ன? எவ்வளோ பகுதி சென்னையில் இருக்குது, இந்த மையப்பகுதி எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? இன்னொன்று வந்து இப்போ ஈசிஆர் இடத்துலேருந்து நம்ம இடமே இல்லை. இப்போ கிரவுண்டு நீங்கள் சொல்கிறீங்க, நாலஞ்சு கிரவுண்ட் சொல்கிறீங்க. இப்போ கிரவுண்டு எடுக்கிறீங்களா, இல்லைன்னா பழைய வீடுகள் வாங்கி இடித்து அந்த மாதிரி இது கட்டி தரீங்களா?
இல்லை, ஈசிஆர்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே வந்து மற்ற இடங்கள் மாதிரி அஞ்சு கிரவுண்டில் வீடுகள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதிகமாக நிலப்பரப்புகள் தான் இங்கே ஜாஸ்தி. நிலங்கள் இருக்குது, உள்ளுக்குள்ளே ஒரு வீடு வச்சுருப்பாங்க, இல்லை பக்கத்தில் வந்து அவங்களுடைய நிலங்கள் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற இடங்கள் தான் ஈசிஆர். ஸோ இங்கே எல்லாருமே வந்து ஒரு காலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இடங்களில் தான் நாங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம். பழைய வீடுகளை இடித்து பண்ணுறதுங்கிறது வந்து சிட்டிக்குள்ளே தான் அது நடக்கும். இப்போ நீங்கள் சிட்டிக்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா பழைய வீடுகள் நிறைய இருக்கும். ஸோ அதை இடிச்சிட்டு அதை வந்து அப்பார்ட்மெண்ட்டுங்கிற கான்செப்டை அதில் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது ஒரு வகை. பட் இங்கே வந்து அப்படி கிடையாது. இங்கே அப்பார்ட்மெண்ட் வந்து அதிகம் கட்ட முடியாது. ஏன்னா இங்கே வந்து அரசாங்கத்தோட ரெகுலேஷன்ஸ் வேறு. இதையே ஈசிஆரில் கொஞ்சம் தூரம் நாங்கள் வந்து தாண்டி ஈஞ்சம்பாக்கம் தாண்டி முட்டுக்காடு கிட்டே போயிட்டோம்னா அங்கே வந்து பத்து மாடி பதினஞ்சு மாடிக்கு அரசாங்கம் வந்து அப்ரூவல் கொடுக்க முடியுது. அதை அதுவும் இதே ஈசிஆர் தான். பட்டு அது அது வந்து வேறு, அவங்களுக்கு பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அதை பேஸ் பண்ணி அவங்க அதை செய்ய முடியுது. ஆனால் அது எல்லாமே கூட நாங்கள் வந்து அதை அரசாங்கத்தோட பார்வைக்கு எடுத்துகிட்டு வரோம். எடுத்துகிட்டு போய், ஏன்னா ஈசிஆர்னு ஃபிக்ஸ் பண்ணினா எல்லாமே ஒரே ரூலாக தான் இருக்கணும். அப் டு மகாபலிபுரம் இதை தாண்டி நீங்கள் கன்னியாகுமரி எடுத்த வரைக்கும் நீங்கள் பீச் ரோட் செக்மெண்ட் அப்படின்னா அது வந்து எல்லாத்துக்கும் ஒரே ரூலாக தான் இருக்கணும். ஒரு இடங்களில் வந்து நீங்கள் வந்து இவ்வளோ தான் கட்டணும், இன்னொரு இடத்துல போனீங்கன்னா நீங்கள் வந்து இருபது மாடி கட்டலாங்கிறது வந்து ஒரு சரியான ஒரு அணுகுமுறையாக எனக்கு தெரியல. அதனால் அந்த அதை நாங்கள் அரசாங்கத்தோட பார்வைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்கோம். அது நாங்கள் ஒரு நல்ல முடிவு வருங்கிறதும் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஸோ மற்றபடி இது வந்து இங்கே வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் கான்செப்ட் தான் வந்து இங்கே நல்லாயிருக்கும். இங்கே வந்து ஒரு காற்றோட்டமான ஒரு பகுதி, சிட்டிக்குள்ளே ஒரு கன்ஜஸ்டடாக ஒரு அப்பார்ட்மெண்ட்குள்ளே ஒரு ப பத்துக்கு பத்து ரூமு, இருபதுக்கு இருபது வீட்டுக்குள்ளே ஒருத்தவங்க இருக்கணுங்கிறத இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணுங்கிறதுக்காக தான் எல்லாருமே ஈஸியாக இருக்கு வராங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு தனி வீடு கட்டி கொடுக்கணும், வித் எல்லா அமெனிட்டிஸோடையும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது ஓரளவுக்கு நாங்கள் இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாகவும் பண்ணிகிட்ருக்கோம்.
சரி, இப்போ இது வந்து பணக்காரங்க மட்டும் தான் வாங்க முடியுமா, இல்லை நடுத்தர மக்கள் கூட இந்த இடத்துல நம்ம வாங்க முடியுமா, இல்லை அவங்களுக்கு ஏற்ற லோன் ஃபெசிலிட்டிஸ்லாம் இதில் இருக்குதா? அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இல்லை, இது நான் முதலே சொன்ன மாதிரி இங்கே வந்து பணக்காரர்கள் மட்டும்தான் வாங்க முடியுங்கிறது ஒரு கான்செப்ட் இருந்துச்சு. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி உள்ள நிலைமைக்கு நீங்கள் ஈசிஆரில் வந்து ஒரு நாலு கிரவுண்டு வாங்கி கட்டணும்னு சொன்னால் கண்டிப்பாக அது வந்து ஒரு ஒரு எட்டு கோடி ரூபாயிலேருந்து பத்து கோடி ரூபா உங்களுக்கு செலவாகும். ஸோ ஒரு பத்து கோடி ரூபாயை வந்து ஒரு வீட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கோடி ரூபா லெவல் ஒர்த்து உள்ள ஒரு பிஸ்னஸ் பீப்புளால் மட்டும்தான், இல்லை ஒரு பெரிய சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களால மட்டும்தான் அது முடியும். ஆனால் அந்த ஒரு கான்செப்ட் உடைக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த குரூப் ஹவுசிங் கான்செப்ட் ஒரு ஒரு கேட்டட் கம்யூனிட்டி, ஒரு சின்ன கேட்டட் கம்யூனிட்டி, உள்ளுக்குள்ளே ஒரு அஞ்சு வீடு இல்லை ஒரு பத்து வீடு. ஸோ இந்த பத்து வீடுங்கிறது ஒரு மிடில் கிளாஸ் செக்மெண்ட். அவங்களுக்கு வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு ரெண்டு கோடி ரூபா பட்ஜெட்டில் அவங்களால ஒரு வீட்டுக்கு, இல்லை ஒரு ஒன்றரை கோடி ரூபா பட்ஜெட்டில் அவங்களுக்கு ஒரு வீடு வித் எல்லா ஃபெசிலிட்டிஸோடையும் க கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து விலைகள் வந்து திடீர்னு அதிகமாக போகுது ஈசிஆரில். பல பல காரணங்களால் விலைகள் வந்து இன்றைக்கி சாதாரணமாக ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் இருந்த இடங்கள் வந்து இன்றைக்கி ஒன்றரை கோடி ரெண்டு கோடி வரைக்கும் போக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த விலையேற்றத்தையும் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வீடுகள் கட்டி மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் ஒரு மிடில் செக்மெண்ட்டுங்கிறதும் கண்டிப்பாக இங்கே வாங்க முடியும். அந்த கான்செப்ட் தான். என்ன அப்பார்ட்மெண்ட் இன்றைக்கி இங்கே அதிகம் வராது. ஏன்னா அப்பார்ட்மெண்ட்டில் கட்டி அவங்களால வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ் பீப்புளால் ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டி சேல் பண்ணி வெளியில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியாது. ரெண்டாவது ஏன்னா பாயிண்ட் எயிட் எஃப்எஸ்ஐங்கிற ஒரு கான்செப்ட்டுங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது.
இந்த லோன் ஃபெசிலிட்டிஸ்
அதே மாதிரி லோன் ஃபெசிலிட்டிஸ் கண்டிப்பாக நாங்கள் வந்து எல்லா பேங்க்கோடையும் அவங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸும் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். ஸோ அவங்க வீடு வாங்குறதுக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்துச்சுன்னா அவங்களால ஈவன் ரெண்டு கோடி இல்லை நாலு கோடி வரைக்கும் கூட நாங்கள் வந்து அவங்களுக்கு லோன் வாங்கி கொடுக்க முடியும்.
சார், இன்றைக்கி இந்த துறையில் அதிகமான காம்படிஷன் அதிகமாக இருக்குது. நீங்கள் இந்த மையப்பகுதியில் உட்காந்து எப்படி சமாளிக்கிறீங்க?
இல்லை, காம்படிஷனுங்கிறது இருக்கிறது நல்லது தான். என்றைக்கு காம்படிஷன் இருக்கோ அன்றைக்கி தான் வந்து நம்மளால் ஒரு தரமான ஒரு பொருளை வந்து கொடுக்க முடியும். நம்ம பொருள் தரமாக இல்லையாங்கிறது மற்றவங்க நிர்ணயம் பண்ணுவாங்க. ஸோ அவங்க நம்மளை விட ஒரு நல்ல ப்ராடக்ட் கொடுக்குறாங்கங்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், திரும்ப என்ன இன்னும் நம்மளுடைய குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணணும்னு தான் நினைப்போம். அதனால் ஒரு காம்படிஷனுங்கிறது எங்கே இருக்கோ அந்த இடத்துல ஒரு நல்ல குவாலிட்டியான பொருள் கண்டிப்பாக கிடைக்கும், தரமான விலையிலையும் கிடைக்கும்.
ஸோ சார் சார் நீங்கள் இவ்வளோ தூரம் வெற்றி அடைஞ்சது உங்கள் ஃபேமிலி என்ன சார் சொன்னாங்க?
இல்லை, இது வந்து ஒரு பெரிய வெற்றின்னு நாங்கள் சொல்லிட முடியாது. அதாவது வியாபாரத்தில் வந்து எவ்வளோ இடங்களை இப்போ பல மைல்கல்கள் இருக்கிறது, அதெல்லாம் தாண்டி நாங்கள் வந்தாகணும். எங்களுடைய முயற்சி நாங்கள் தொடர்ந்து முயற்சி செஞ்சிட்ருக்கோம்.
இன்றைக்கி இந்த வர கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்தவரை வரவங்களுக்கு, நீங்கள் புதுசாக இந்த துறைக்கு வரவங்களுக்கு என்ன சார் சொல்கிறீங்க?
அதாவது கன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறது ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு பிஸ்னஸ் மேக்கிங், ஒரு business industry, money making industry. இந்த இண்டஸ்ட்ரியில் நீங்கள் மற்ற இண்டஸ்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து பணப்புழக்கமும் அதிகமாக இருக்கும். இதை வந்து ப்ராப்பராக செஞ்சு ஒரு தரமான ஒரு வீடுகளை ஒரு நம்மளால் எந்த அளவுக்கு குறைஞ்ச விலையில் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்தோன்னா மக்கள்கிட்டேருந்து கண்டிப்பாக நல்ல வரவேற்பு இருக்குது. ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் வந்து பொருட்களுடைய விலைகள் எல்லாமே ரொம்ப அதிகமாக போகுது. மண் கிடைக்காத மண் தட்டுப்பாடு, சிமெண்ட்டு, ஸ்டீலு இதனுடைய விலைகள் இதெல்லாமே ரொம்ப ஒரு இதெல்லாம் கொஞ்சம் அரசாங்கம் கொஞ்சம் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணி இதுக்கு ஒரு விலை நிர்ணயம் செஞ்சு இது இவ்வளோ தான் இருக்கணும், இதுக்கு மேலே விற்கக்கூடாதுங்கிற ஒரு கா இதெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக எங்களாலேயும் கொடுக்குற வீடுகளோடைய விலைகளை க சரியான விலையில் கொடுக்க முடியும்.
இப்போ நீங்கள் விலைவாசி சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி ஒரு இடம் கட்டுமா பிளான் பண்ணுறீங்க, திருப்பி அதை கட்டி முடிக்கும்போது ரேட்டு அதிகமாக போயிட்டு இருக்குது, விலைவாசி அதுமாதிரி ஏற போ ஏறிட்டு இருக்குது. அதை பற்றி என்ன சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் வாங்கின ரேட்டு பட்ஜெட் போட்டிருப்பீங்க, குறிப்பிட்ட ஒரு வருஷத்தில் பார்த்தாலே அதிகமான எக்ஸ்பென்சஸ் காட்டும். அதுக்கு நீங்கள் உங்களோட இது இந்த ஃபீல்டில் எப்படி சார்?
இதுதான் ஏதாவது இது ஒரு கஷ்டமான விஷயங்கள். இது நாங்கன்னு இல்லை, எல்லா பில்டரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள். எல்லா இடத்துல இருக்கிற பில்டர்ஸுக்கும் இது ஒரு சவாலான ஒரு விஷயந்தான். ஏன்னா அவங்க வந்து ஒரு இடத்த வாங்கியிருக்காங்க, அந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு க கட்டுமான பொருட்களோடைய விலைகளை வச்சு அவங்க வந்து ஒரு விலை நிர்ணயம் பண்ணுவாங்க. ஆனால் திடீர்னு அடுத்த வருஷம் அவங்க முடிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த விலை வந்து அப்படியே ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் ஏறி இருக்கும். அந்த முப்பது பர்சன்ட்டுக்கான லாபம் அவங்க இதில் வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க வந்து விலையை அதிகப்படுத்தணும், இல்லை அவங்க நஷ்டப்படணும். ஏன்னா விலைங்கிறது ஒரு ஃபிக்ஸ் பண்ணி தான் நாங்கள் போகிறோம். இப்போ ஒரு இடத்துல இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து இவ்வளோ ரூபா அப்படிங்கிறது நிர்ணயம் பண்ணி தான் அந்த கட்டுமானத்தை ஆரம்பிக்க முடியும். அப்படி ஆரம்பித்து போயிட்டுருக்கும்போது அதனுடைய விலைகளுடைய ஏற்றத்தினால வந்து சரியான ஒரு ரேட்டில் கொடுக்க முடியாது. அதனால் குவாலிட்டி கம்மி பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அதனால் அரசாங்கம் இதுக்கு ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும். இதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ண முடியுதுன்னா, அந்த கட்டுமான விலைகளுக்கு ஏற்ற மாதிரி சில இடங்களுடைய விலைகளும் ஏறுது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் அவங்க இதை அட்ஜஸ்ட் பண்ணி இன்றைக்கி ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனாலும் வந்து இதுக்கு எல்லாமே அரசாங்கம் தான் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்.
கண்டிப்பாக சார், ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். இது ஓகே சார். வேறு எதாவது?